துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வாழ்த்துரை வழங்கிட வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
சிறு மற்றும் குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் வளர்ச்சிக்கான சிறப்பு முகாமிற்கு வரவேற்பு வழங்கிய மாவட்ட தொழில் மைய பொது மேலாளர் அவர்களே, மானியத்துடன் கூடிய வங்கி கடனுதவிகளை வழங்கி சிறப்புரை ஆற்ற இருக்கின்ற எங்களுடைய பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் அண்ணன் அருண் அவர்களே, வாழ்த்துறை வழங்க இருக்கின்ற எங்களுடைய முசிறி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய மணச்சூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, திட்ட விளக்குரை ஆற்றிய மண்டல மேலாளர் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மேலாளர் அவர்களே, அனைத்து மக்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிறு தொழில் சிறு குறு தொழில் துவங்குவதற்காக தமிழக அரசானது கிட்டத்தட்ட ஏழு திட்டத்தின் கீழ் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் திட்டத்தின் அடிப்படையில் தொழில்கள் துவங்குவதற்காக நிதி வழங்கி வருகின்றார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த தொழில் துவங்குவதற்காக நீங்கள் நேரடியாக வங்கிக்கு சென்றுதான் நீங்கள் பண உதவி பெற வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. எனவே வங்கியும் புதிதாக தொழில் துவங்கக்கூடிய அந்த தொழிலாளர்களுக்கு நீங்கள் வேண்டிய உதவிகளை வழங்கி ஊக்கப்படுத்தினால்தான் அந்த தொழில் முனைவோர்களும் கடனை பெற்று தங்கள் தொழிலை வளர்த்து தங்களுடைய குடும்பத்திற்கும் இந்த நாட்டிற்கும் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்ய முடியும். எனவே வங்கிகள் எந்த விதமான நிபந்தனை இல்லாமல் தொழில் துவங்க வரக்கூடிய மக்களை ஊக்குவிக்க ஊக்குவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த தொழில் துவங்க உள்ள அனைத்து மக்களும் மென்மேலும் தங்கள் தொழிலை வளர்த்து வளம் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மக்கள் முதல்வர் தளபதியார் அவர்களின் திராவிட மாடல் ஆட்சியில் துணை முதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் நல்வாழ்த்துக்களோடு திருச்சி மாவட்டத்தை எப்பொழுதும் வலிவோடும் பொலிவோடும் வழி நடத்தி வரும் எங்கள் மலைக்கோட்டை மன்னவர் நகர்ப்புறத்துறை அமைச்சர் வாழ்த்துக்களோடு நடைபெறும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் சிறப்பு முகாமிற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கும் எங்கள் மலைக்கோட்டை மாவட்டத்தின் இளஞ்சிங்கம் இன்றைக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக பொறுப்பேற்றவுடன் உடனடியாக புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ற நோக்கத்தோடு எங்களுக்கு நேற்று தான் இந்த அழைப்புதல் கிடைத்தது. நான் இப்பொழுது வரும்பொழுது புதிதாக இந்த கருத்தரங்கு ஆரம்பித்து அதற்கு பிறகு அவர்களுக்கு உதவி செய்வார்கள் என்று நினைத்து இந்த கூட்டத்திற்கு வந்தோம். ஆனால் வரும்பொழுது நமது நாடாளுமன்ற உறுப்பினர் சொன்னார்கள், இரண்டு மாதமாக இதற்காக செயல்பட்டு ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை இன்றைக்கு அழைத்திருக்கின்றோம் என்று கூப்பிட்டார்கள். அவருக்கு எங்களது திருச்சி வடக்கு மாவட்டத்தின் சார்பாகவும் முசிறி மணச்சநல்லூர் சட்டமன்ற துறையூர் சட்டமன்ற தொகுதியின் சார்பாகவும் முதற்கண் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் வரவேற்புரை நிகழ்த்திய பொது மேலாளர் மாவட்ட தொழில் மையம் ராமலிங்கம் அவர்களுக்கும், இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற பால்வளத்துறை அவர்களுக்கும், அதே போல் குறிப்பாக ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க் வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா நாங்கள்லாம் கிராமத்து பகுதியிலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் லோனுன்னு போய் கேட்டாவே டெபாசிட் இருக்குதா, யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி எங்களெல்லாம் அனுப்பிடுவாங்க. நான் டிகிரி முடித்து எம்ஏ முடித்து லோனுக்கு போய் கேட்டு எனக்கெல்லாம் லோன் கிடைக்கல. லோன் கிடச்சிருந்துச்சுன்னா நான்லாம் எம்எல்ஏவுக்கே வந்திருக்க மாட்டேன், நான் மாட்டிக்கு தொழிலை பார்த்துட்டு போயிருப்பேன். ஆனால் இந்த பேங்க் மேனேஜர்ஸ் எல்லாம் எங்களை அமுத்தி கொண்டாந்து அரசியலில் விட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி எங்கள் எம்பி அவங்களே அழைச்சி, அது ஸ்டேட் பேங்க் மேனேஜர் சொல்கிறாரு, நாங்கள் எப்போ கூப்பிட்டாலும் உங்களுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோன்னு சொன்னார். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா தொழில் முனைவோர்களை இன்றைக்கு கட்டமைப்பை ஒரு அரசாங்கம் ஒரு சமுதாயத்தை வளர்ப்பதற்கு மிகப்பெரிய உதவி, கடன் உதவி. அதுலேயும் வந்து இப்போ இன்றைக்கி நம்ம தம்பி ஒருத்தர் சொன்னார், அம்பேத்கர் திட்டத்திலிருந்து நான் ஒரு ஸ்கீமில் இன்றைக்கி ஒரு கோடிக்கு மேலே நான் இன்கம் சோர்ஸு பண்ணுறேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணுன்னு சொல்லுச்சு. அதுக்கடுத்து எங்கள்கிட்ட வந்திருந்த வாழை விவசாயிகள் சாமி பையன் எங்கள் ஏரியாவிலேருந்து வந்தார். நான் இப்போ என்னுடைய கோரிக்கையை எம்பிக்கு உங்கள் சார்பாக வைக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்கள் எங்கள் குடியிருக்கிற பகுதி முசிறி பகுதி, மணச்சநல்லூர் பகுதி, லால்குடி பகுதி, குளித்தலை பகுதி, இந்த பகுதியெல்லாம் ஸ்ரீரங்கம் பகுதியிலெல்லாம் வாழை அதிகம். ஆனால் எங்கள் பேரே எங்களுக்கு காத்தடி காத்தடிச்சா போச்சு, காட்டு புத்திரையாம் பொழப்பு போச்சும்பாங்க. ஏன்னா எங்களுக்கு வாழை அதிகமாக இருக்கிறதுனால காத்தடிச்சுன்னா வாழை போச்சுன்னா வாழ்க்கையே போச்சு, அது மாதிரி இருக்குது. இன்றைக்கி வாழை விவசாயங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் மேனேஜர் ஒருத்தர் ஒருத்தர் பேசினார், ஒரு பேர் தெரியல. நம்ம எம்பி வந்து ரொம்ப ஷார்ப்பாக இன்றைக்கி என்ன காலகட்டத்தில் யாரை பிடிச்சா என்ன வேலை நடக்குன்னு அவருக்கு நல்லா தெரியுது. ஏன்னா முன்னாலே எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால. நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டிய ஒரே கடமை, திருச்சி விமான நிலையத்திற்கு கார்கோ விமானம் வந்து செல்லக்கூடிய அளவிற்கு சென்றால் இன்றைக்கு இந்த பகுதியில் உள்ள வாழை விவசாயிகள் எல்லாம் உங்களை வைத்து வாழை எக்ஸ்போர்ட் பண்ணால் நாங்கள்லாம் தப்பிச்சுக்குவோம். இப்போ கூட வாழை கேட்க நேற்று கூட வந்தான், கற்பூரவள்ளி வாழை போட்டிருந்தான். கான்ட்ராக்ட்காரன் வந்தால் இரநூறுவாய்க்கு வச்சுக்கிறேன்னு கேட்டேன். ஐயா முதலே சரியில்லை, நீ இரநூறுவாய்க்கு போட்டு என்னையா பண்ணுறதுன்னு கேட்டான். நானே வெட்டிக்கிறேன் போயா அப்படின்ட்டேன். அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். அதில் வித்தியாசமாக எங்கள் வரதராஜபுரம் சாமி குரூப்ஸு அந்த வாழையிலேருந்து என்னென்னலாம் செய்கிறாங்கன்னு என்னெல்லாம் கூட்டிகிட்டு போய் பார்த்தாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தம்பிக்கிட்ட கூட எம்பிக்கிட்ட கூட இந்த இதுக்கு தேதி கேட்டிருக்காங்க மே மாதத்தில். அதற்கு வந்தீங்கன்னா இந்த திருச்சி மாவட்டம் அல்ல, தமிழ்நாட்டில் உள்ள வாழை விவசாயிகள் எல்லாம் உங்களை பாராட்டுவார்கள். நீங்கள் வாழ்க வளமுடன் என்று கேட்டு இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்ற நமது மணச்சநல்லூர் சட்டப்பேரவை உறுப்பினர் மாவீரன் கதிரவன் அவர்களுக்கும், நமது துறையூர் சட்டப்பேரவை உறுப்பினர் அருமை சகோதரர் ஸ்டாலின் குமார் உள்ளிட்ட கழக உடன்பிறப்புகளுக்கும், இந்த சேர்மனாக முன்னாடி வந்து எல்லாம் உட்காந்துருக்காங்க. அடுத்த கனவு திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க முன்னாடி. நான் பார்த்தேன் பாரு, எல்லாம் வரிசையாக சேர்மனா. அதனால் அவங்களுக்கு லால்குடி நீ இருக்கேன்னு தெரியும், வணக்கம் வச்சுக்கிறேன் அங்கே, வணக்கம் வணக்கம். அதனால் தம்பி வந்தால் நாங்கள் மலைக்கோட்டை மன்னவருக்கு பின்னால், இப்பொழுதுக்கு உங்களுக்கு பின்னால் இருக்கிறோம். நீங்கள் நல்லா தெரிஞ்சுங்க, நம்ம நாடாளுமன்றத்தில் எனக்கு தெரிஞ்சு பெரம்பலூர் நாடாளுமன்றத்திலிருந்து போய் ஒரு ஆள் கூட பேசி எனக்கு ஒன்றும் சத்தத்தை காணாம். ஆனால் நம்ம எம்பி போனோடனே நாங்களும் கூட நினச்சேன், இவர் ரொம்ப கூச்சமாக இருப்பார், எப்படி நாடாளுமன்றத்தில் போய் பேச போகிறாருன்னு நினச்சேன். கணீர் கணீர்னு குரலில் நானே மந்திரிகிட்ட சொன்னேன், ஏன்னா ஒன்னே மிஞ்சிட்டார். நான் இந்த நாடாளுமன்ற தமிழ்நாட்டில் உள்ள எம்பிசி, இந்தியாவில் உள்ள எம்பியெல்லாம் பெரம்பலூர் நோக்கி திசை திருப்பி விட்ட ஒரே மாவீரன் நமது அருண் நேரு அவர்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அவரே வந்து சொன்னார், அண்ணே நம்ம பகுதி விவசாய பகுதி முன்னேற வேண்டும் என்றால் ரயில்வே பாதை அமைக்க வேண்டும், அதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன் சொன்னார். அவருக்கு இந்த பகுதி இப்பயே பார்த்தேன், இது மாதிரி கடன் கொடுத்து நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. இவன் மண்டபமே நிறைஞ்சு வழிஞ்சிட்டு இருக்குது. அதற்காக அடித்தட்டு மக்கள் எல்லாம், விளிம்பு நிலை மக்கள் எல்லாம் உயர வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கூட்டத்தை கூட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அலுவல் பெருமக்களுக்கும் எங்கள் வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
அறுநூறு லட்சம் மதிப்பீட்டில் மானியத்துடன் கூடிய வங்கி கடனுதவிகளை வழங்கி விழா பேருரையாற்றிடுமாறு மாண்புமிகு பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களை பணிவுடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சுருக்கமாக வச்சுருக்கேன், ஏன்னா அண்ணன் அவ்வளோ அழகாக பேசிட்டு போன பிறகு நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்னு இருக்கு. இந்த சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்களுக்கு உண்டான வளர்ச்சி சிறப்பு முகாமுக்கு வரவேற்புரை ஆற்றிய திரு ராமலிங்கம் அண்ணன் அவர்களுக்கும், இங்கே வாழ்த்துரை ஆற்றி அமர்ந்திருக்கும் முசிறி சட்டமன்ற உறுப்பினர் தியாகராஜன் அண்ணன் அவர்களுக்கும், துறையூர் சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் குமார் அண்ணன் அவர்களுக்கும், இங்கே மணச்சநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கதிரவன் அவர்களுக்கும், மற்றும் திட்ட விளக்குரை ஆற்றி அமர்ந்திருக்க ஸ்ரீராம் சார், I O B பேங்க்லேருந்து ஸ்ரீராம் சார் மண்டல மேலாளர், மற்றும் மதன் சார் மண்டல மேலாளர் பாரத ஸ்டேட் வங்கி, இங்கே தேசிய வாழை ஆராய்ச்சி நிறுவனம் அதுலேருந்து கற்பகம் மேடம், டாக்டர் கற்பகம், திரு சிவராமகிருஷ்ணன் அவர்கள் சிஐஐ துணைத் தலைவர், திரு குமார் அவர்கள் துணைத் தலைவர் டான்ஸ்டியா திருச்சிராப்பள்ளி மண்டபம் திருச்சிராப்பள்ளி மண்டலம், திரு ராஜப்பா அவர்கள் தலைவர் திருச்சி மாவட்ட குறு மற்றும் சிறு தொழில் சங்கம் திருச்சிராப்பள்ளி, திரு கோ நாகராஜ் சிவகுமார் அவர்கள் துணை பதிவாளர் பால்வளம், திரு விஜயகுமார் அவர்கள் மாவட்ட மேலாளர் தாட்கோ, திரு ஜெயபிரகாஷ் அவர்கள் மாவட்ட செயல் அலுவலர் வாழ்ந்து காட்டுவோம் திட்டம், இந்த அருமையான திட்டம், மற்றும் இங்கே வெற்றி பெற்ற தொழில் முனைவோராக இங்கே பேசிய மதுபாலன் அவர்கள் மற்றும் ஜெயபிரீதா, காயத்ரி அவர்கள், கணேசன் அவர்கள் மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஏன் இந்த திட்டம் முதல்ல உருவானதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். ஏன் இந்த இந்த கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய தொழில் நிறுவனம் தொடங்குறதுக்கு நிறைய இடம் கொடுத்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு விஷயம், ரொம்ப ஈஸியான விஷயம். ஏன்னா ஒரே ஆள், ஒரே இடம், ஒரே கம்பெனி. ஏன் சிறு குறு தொழிலுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஏன் இந்த அரசாங்கம் இவ்வளோ முயற்சி எடுக்குது, ஏன் நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்துறோங்கிறதுக்கு காரணம் ஒன்றே ஒன்று தான். இந்த செல்வா இந்த இந்த பொருளாதாரம் என்பது நிறைய மக்களுக்கு, கீழ்த்தரப்பட்ட மக்களுக்கு செல்லக்கூடிய ஒரே வாகனம் இந்த சிறு குறு தொழில் தான். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, ஒரு சின்ன தான் கேட்டுட்டு இருந்தேன், இங்கே வெளியில இப்போ புதுசாக தொழில் தொடங்கினவங்க அந்த ஸ்டால் போட்டவங்கள்ட்ட கேட்டிருந்தேன், எத்தனை பேருமா வேலை செய்கிறாங்க அப்படின்னு கேட்டாங்க. எல்லாருமே என்ன சொன்னா, நான் எங்கள் வீட்டில் இருக்காங்க, எனக்கு ரெண்டு பேர் உதவி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு சாதாரண தொழிலாக இருந்தாலும் சரி, கிட்டத்தட்ட நாலு பேர் வந்து ஒரு தொழிலில் வேலை செய்கிறாங்க. இதே ஒரு பெரிய கம்பெனியாக இருந்து நூறு மடங்கு அதிக உற்பத்தி செய்கிற கம்பெனியாக இருந்தால் ஒரு நூறு பேரோ நூற்றம்பது பேரோ செய்வாங்க. ஆனால் சிறு குறு தொழிலில் இருக்கவங்க ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நாலு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர். இந்த நாலு பேர், அஞ்சு பேர், ஆறு பேர் யாருங்க? பக்கத்து ஊர்லேருந்து வராங்களா, பக்கத்து தெருவுலேருந்து வராங்களா? கிடையாது. பக்கத்து பக்கத்து வீட்டில இருந்து, தெரிஞ்சவங்கள இருந்து, முடியாதவங்கள இருந்து வேலை செய்கிற அந்த அந்த தெரிந்த மக்களாக தான் இங்கே இருக்காங்க. அதனால இந்த சிறு குறு தொழில்ங்கிறது அந்த பொருளாதாரம் அடித்தர மட்ட மக்களுக்கு சென்றடைய வேண்டும் என்கிற அந்த ஒரு நல்ல நோக்கத்துல தான் இந்த கூட்டம் ஏற்பாடாகி இருக்கிறது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இங்க தொழிலில் வெற்றி பெற்று அந்த அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் திட்டத்தில் வெற்றி பெற்ற அந்த திட்டம் சரியாக சென்று கொண்டு இருக்கிறது என்று சொன்ன அந்த வெற்றி பெற்ற நபர்களுக்கு பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரியாக தான் போயிட்டு இருக்கு, அடித்தர மக்கள்கிட்ட கிட்ட கண்டிப்பா போய் சேர்க்க முடியுது அப்படின்ட்டு. பேங்க்கு இப்போ இந்த கூட்டத்துக்கு வரதுக்கு முன்னாடி கேட்டுட்டு இருந்தேன், சார் பேங்க் சைடில் என்ன சார் உங்களுக்கு கஷ்டம்? எங்களுக்கு ஒரு பேங்க்குன்னு நினச்சாவே நம்மளுக்கு தெரியும், எப்பா என்ன பேப்பர் கேட்பாங்க, என்ன கொலாட்ரல் கேட்பாங்க, எப்பா நிலத்தை கொண்டு வா, இதை கொண்டு வான்னு கேட்பாங்க அப்படின்னு நான் கேட்டேன் அவங்க சார்கிட்ட. இப்போ என்ன சொன்னாங்க அவங்க ரெண்டு பேருமே, ஐயா எங்களுக்கு பேப்பர்லாம் ஒன்றும் பெருசாலாம் தேவை கிடையாது, எங்களுக்கு தேவை ஒன்றே ஒன்று தான், நாங்கள் கொடுக்குற அந்த பணத்துக்கு திருப்பி மறுபடி பணத்தை கட்டி அந்த எந்த செயலுக்கு அந்த பணம் வாங்கினாங்களோ அந்த தொழிலுக்கு உபயோகப்படுத்தினாவே போதுங்க. தமிழ்நாட்டில் மற்ற மாநிலங்கள் மாதிரி பிரச்சனை கிடையாதுங்க. கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீத மக்கள் பணம் வாங்குறவங்க திருப்பி கட்டுறாங்க. எத்தனை? தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம். அப்ப சரியான மாநிலம், சரியான வங்கி, சரியான மக்கள், கண்டிப்பா எங்கேயும் தப்பு நடக்கிறதுக்கு இங்க இடமே கிடையாது. அதனால வங்கிகள் சார்பாக நான் என்ன கேட்டுக்கிறேன் அப்படின்னா, உங்கள் தவணையை மறந்துடாம செலுத்துங்க. என்ன காரணம்னா, சிபில் அப்படின்னு ஒன்று தெரியும். உங்க கடன் வாங்க போகும்போது சொல்லுவாங்க, எப்பா அந்த சிபில் ரிப்போர்ட் கொண்டு வாங்கப்பா அப்படிம்பாங்க. அந்த சிபில் ரிப்போர்ட் அப்படிங்கிறது என்னன்னா, நீங்க வாங்கின கடனை ஒழுங்காக நீங்க பேங்க்குக்கு திருப்பி கொடுத்துருக்கீங்களா, அந்த பேங்க் வந்து திருப்பி உங்களுக்கு நல்லபடியா திருப்பி செயல்பட்டிருக்கா அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட். அதனால அந்த சிபில் ரிப்போர்ட்டுங்கிறது உங்க கல்வி கடன் எடுக்கிற காலத்துல இருந்து அதை ஆரம்பிச்சிடும். இல்ல சின்னதா பைக் வாங்குறீங்க அப்படின்னா அன்னையிலேருந்தே கூட ஆரம்பிக்கும். அதனால வாங்குற வாங்குற பணத்தை வாங்குற செயலுக்கு உபயோகப்படுத்தி திருப்பி நீங்க செலுத்துவேமானால் பேங்க் வந்து உங்களுக்கு அதிகப்படியாக திருப்பி கொடுக்கறதுக்கு உதவி உதவியா இருக்கும். நான் ஏன் இப்படி பேங்க்ல இருந்து சொல்றேன்னா, உங்க பேங்க்காரங்க அடிக்கடி சொல்ற விஷயம் அது ஒண்ணுதான், பணம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்ல தொழில், நல்ல மக்கள், ஆனா சிபில் இருக்குங்க, நாங்க என்னங்க பண்றது அப்படிங்கிறாங்க. அதனால உங்க விழிப்புணர்வுக்கோசரம் இந்த சிபில்ங்கிற அந்த ரிப்போர்ட்டை கவனமாக பார்த்து கொள்ளுங்கள். மாதம் ஒரு முறை, இரண்டு மாதம் ஒரு முறை இலவசமாகவே இருக்குது. உங்க பேங்க்லேயே கேட்டா கூட கொடுப்பாங்க, வாங்கி வச்சுக்குங்க, அதை சரியா வச்சுக்குங்க. உங்களோட அடுத்த தலைமுறைக்கும் சொல்லிக் கொடுங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ரெண்டாவது மூணாவது விஷயம், இந்த தமிழ்நாட்டில் மட்டும் ஏங்க வந்து இந்த சிறு குறு தொழிலுக்கு இவ்வளோ முக்கியத்துவம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்தே வந்து நம்ம பெரியோர்கள் செய்த அந்த நல்ல காரியங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் நூறு சிறு குறு தொழில் இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பத்தி நாலு பேர் இருக்காங்க, நாற்பத்தி நாலு சதவீதம். அப்போ அதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வங்கிகளுக்கு பெரிய முதலாளிகளுக்கு மட்டும் கடன் கொடுக்கறது இல்லாம கீழே அடித்தடப்பட்ட மக்களுக்கு, வாழ்க்கையில முன்னேறுமான மக்களுக்கு கடன் கொடுக்கறது ஒரு காரணமா இல்லாம, அந்த ஒரு கம்பெனி ஏதாவது கஷ்டத்துல போச்சுன்னா பேங்க் கஷ்டத்துல போயிடும். ஆனா நம்ம ஊர்ல அப்படி கிடையாது. தொண்ணூத்தொன்பது சதவீதம் சிறு குறு தொழில் பேங்கை நல்லா வச்சிருக்காங்க, அவங்களும் நல்லா இருக்காங்க. அதனால இந்த நிறைய நல்ல திட்டங்கள் இருக்கிற மாநிலம் தமிழ் தமிழ்நாடு. முதல்வர் அவர்கள் ஒவ்வொரு தடவையும் சொல்றாங்க, அடித்தர மக்களுக்கு எல்லா திட்டமும் கொண்டு போய் சேர்க்கணும். இங்க நிறைய தாய்மார்களும் இருக்காங்க. கறவை மாடுகளுக்கு உண்டான திட்டம் வந்து அதிகப்படியான பணம் வங்கிகள் வந்து தமிழக மக்களுக்கும் தமிழக மகளிருக்கும் தான் கொடுத்துருக்காங்க. இந்தியாவிலேயே அதிகம் தமிழ்நாட்டில் தான். அதனால இந்த மாதிரி நல்ல திட்டங்கள் வெறும் நம்ம நீங்க பார்த்தீங்க, இங்க டென்டல் கிளினிக்காக வச்சாலும் சரி கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபா மேலே ஆகும். பத்து லட்சத்தில் ஆரம்பிச்சு ஒரு கோடி ரூபா வரைக்கும் போகும். முதல் தவணையிலேயே ஒரு கோடி கொடுக்கறதுங்கிறது இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் கொடுக்க மாட்டாங்க. மகாராஷ்டிராவில் பாம்பேல வேணா கொடுக்கலாம்லே, அடுத்தது தமிழ்நாடு தான். தமிழ்நாட்டில் பாம்பேல கூட பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் பாம்பேல மட்டும் தான் கொடுக்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் கொடுக்க முடியும், திருச்சியில் கொடுக்க முடியும், கோயம்புத்தூர், மதுரை, திருநெல்வேலி அத்தனை இடத்துலையும் கொடுக்க முடியும். ஏன்னா பறந்து விரிந்து அந்த வளர்ச்சி வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கு. சென்னை மட்டும் வளரல, அடுத்த ஊரும் வளருது, அடுத்த அந்த பேங்க்கும் நல்லா இருக்கு. நான் சொல்லிக்கொள்வதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், தொழில் தொடங்குறதுக்கு இருக்கிற இத்தனை விஷயம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, கண்டிப்பாக தொழில் செய்யுங்க, தொழில் கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். தொழிலில் இருக்க ஏன் நான் இவ்வளோ தூரம் வேகமாக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் கிட்டத்தட்ட அறுபத்தைந்து சதவீதம் உற்பத்தி, அதாவது நம்ம தமிழ்நாடு வந்து ஒரு வருஷத்துக்கு நூறுரூவா சம்பாதிக்குது, நூறுரூவா உங்களால் செயலால் சம்பாதிக்குதுன்னா அறுபத்தஞ்சு சதவீதம் தொழில்னால சம்பாதிக்கிற பணம், முப்பத்தஞ்சு சதவீதம் விவசாயத்தினால வர பணம். ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு இருக்கிற அந்த மத்திய அரசாங்கம் எவ்வளோ பாரபட்சமாக நடந்து நமக்கு வர வேண்டிய அந்த நியாயமாக வர வேண்டிய அந்த வரி பணத்திலையும் சூழ்ச்சி செய்கிற காலமாக இருக்குது. சரி, சூழ்ச்சி செய்தே நம்ம வந்து தொழிலை வந்து கம்மி பண்ணலாமா அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. இன்னும் வேகமாக போக வேண்டும். ஏன்னா நமக்கு வேணுங்கிற விஷயத்த நம்ம செஞ்சுக்கணும் அப்படின்னு அன்னையிலேருந்து செஞ்சதுனால தான் இன்னைக்கும் இவ்வளோ வேகமாக வளர்ந்து வந்து வளர்ந்துகிட்டு இருக்கிற மாநிலம் தமிழகமாக இருக்கிறது. இன்னும் இந்த அறுபத்தஞ்சு சதவீதம்ங்கிறது இந்த எழுபத்தஞ்சு சதவீதம்க்கு மேலே போகி அந்த ஒரு ஒரு நிறுவனமும் கிட்டத்தட்ட ஐம்பது லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறது தமிழகத்தோட அந்த பலத்தை வந்து கூட்டும். அதனால தொழில்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். வளர்ந்து வரும் புதிய தலைமுறையும் சரி, இங்கே யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முத முத தொழில் தொடங்கியிருக்காங்க. அவங்க குடும்பத்திலேயே முத முத தொழில் தொடங்கியிருக்காங்க. இவங்கள மாதிரி இன்னும் நாலு பேர் போய் ஊக்குவிங்க, கண்டிப்பாக தொழில் தொடங்குங்க. உங்களுக்கு உண்டான அனைத்து விஷயங்களும் செய்து தர முதல்வர் அவர்கள் இருக்காங்க. முதல்வர்களுக்கு நாங்கள் வந்து எங்களை மாதிரி ஒரு ஒரு சிறு துரும்பும் கூட உதவும் என்று சொல்லி நாங்கள் கீழே இருந்து அந்த நல்ல விஷயங்களுக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். கடைசியாக அண்ணன் சொன்னாங்க, இந்த மாதிரி வாழைக்கு வந்து எங்களுக்கு வந்து ஏற்றுமதி செய்யறதுக்கு உண்டான போர்ட் ஏர்போர்ட்டில் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி அப்பிடா சேர்மன் அங்கே டெல்லியில் வந்து பார்த்தோம். அப்பிடாங்கிறது promotion agriculture promotion agriculture promotion and export development organisation அங்கே டெல்லியில் இருக்குது. விவசாய பொருள்களை ஏற்றுமதி செய்யறதுக்கு உதவி செய்கிற ஒரு ஒரு நிறுவனம் அங்கே டெல்லியில் இருக்குது அப்பிடாங்கிறது. அப்பிடாவில் கேட்கும் போது அவர் சொன்னார், சார் தமிழ்நாட்டில் மட்டும்தான் சார் இவ்வளோ அழகாக எல்லா விஷயத்துக்கும் இடம் கொடுத்து பொருள் கொடுத்து நீங்கள் நேரத்தையும் கொடுத்து ஏற்றுமதி செய்யறதுக்கு இடம் கொடுக்குறீங்க, கண்டிப்பாக நாங்கள் அங்கே வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நான் கேட்டுக்கொண்டதன் பேரில் ரெண்டு இடம் கொடுத்தேன். திருச்சியில் ஒன்று கொடுத்தேன், கேட்டுக்கொண்டு நான் கேட்டுக்கொண்டேன் திருச்சியில் ஒன்று பண்ணு பண்ணுங்க சார், இல்லாட்டினா குமுளூரில் எங்கள் டிஎன்ஏயு இருக்குது, அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இருக்குது, எல்லா விவசாயிகளுக்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லி அவங்க கண்டிப்பாக மே மாதம் போல வந்து கண்டிப்பாக இங்கே வரேன் இருக்காங்க. அந்த ஏற்றுமதி செய்யறதுக்கு உண்டான விஷயம் வந்து நீங்கள் புரிஞ்சுக்குங்க. இப்போ கர்நாடகாவில் இருக்கிறவரும் வாழை பண்ணுறாங்க, நம்மளும் வாழை பண்ணுறோம். அண்ணனும் சொல்கிறாங்க கர்நாடகாவில் விலை குறைஞ்சதுன்னா நம்மளுக்கும் விலை குறையிறது. இதை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க? ஒரே வழிதான், ஏற்றுமதி பண்ணியே ஆகணும். ஏற்றுமதியில் நம்ம நம்பர் ஒன்னாக இருக்கணும். நம்மளோட வாங்க நம்ம வாழை நம்ம பொருளை வாங்குறவங்க இந்த தமிழ்நாடு இல்லாமல் வெளியில் சிங்கப்பூராக இருக்கட்டும், மலேசியா இருக்கட்டும், அந்த மாதிரி இடத்துல நம்மளோட தொழிலை பலப்படுத்தணும். பலப்படுத்தினா நமக்கு தேவையான விலை மட்டும் இல்லாமல் நம்ம உறுதியாக சம்பாதிக்க முடியும். அதனால் அந்த அப்பிடா அந்த ஏற்றுமதியில் கவனம் செலுத்துங்க. கடைசியாக வந்து சொல்லிக்கிறது வந்து இந்த ஏர்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விமானம் வர வேண்டும். நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய கொள்ளளவு கொண்ட விமானம் வரணும். அந்த கார்கோ வந்தால் தான் நமக்கு வந்து ஏற்றுமதியோட விலை குறையும். ஏன்னா ஒரு ஒரு பிளேனில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பது டன்னு ஏற்றிட்டு போகிற அளவுக்கு கொள்ளளவு, நான் இருபதுலேருந்து நாற்பது டன் ஏற்றிக்கூடிய கொள்ளளவு இருந்தால் தான் அந்த இருபது டன்னுக்கும் விலை குறையும். இப்போ போகிற மாநிலம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோக்கெலாம் அதிகமாக விலை கொடுத்து போக வேண்டிய தருணம் இருக்குது. ரன்வே எக்ஸ்பேன்ஷன், இந்த ஓடுதளம் வந்து நீளமாக்கப்படுகிற நேரத்தில் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் இல்லை மூணு வருஷத்துக்குள்ளார முடிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அது முடிந்த கையோட அந்த கார்கோ டெர்மினல் நம்ம ஏற்றுமதிக்கு உண்டான அந்த சரகம் அங்கே அமைக்கப்படும்னு உறுதியும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக அண்ணன் சொல்கிற மாதிரி ஏற்றுமதிக்கும் சரி, அந்த ஏற்றுமதி சரகத்துக்கும் சரி, நம்ம தேவையான விஷயங்கள் செய்து கொடுக்க மட்டும் இல்லாமல் எப்பொழுதும் போல இந்த தொழில் வளர்ச்சிக்கு நாங்கள் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், இங்கே டிஐசி தொழில் மையம், தகவல் தொழில் மையம், இங்கே மாவட்ட தொழில் மையம், அப்புறம் நம்ம சே பேங்க் ஐஓபிலேருந்து எஸ்பிஐலேருந்து எல்லாருமே கூட இருப்போம். என்ன கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் விட்டுறாதீங்க, கண்டிப்பாக தொழில் பண்ணுங்க. தொழில் மட்டும்தான் தமிழகத்தோட கையை பலப்படுத்தும். அந்த பலப்படுத்துகிற ஒரு தருணத்தில் நாங்கள் எல்லாம் ஒரு சின்ன துரும்பாக இருந்து உங்கள் உங்கள் அந்த அந்த பயணத்தில் ஒரு துரும்பாக இருந்து உதவி செய்வோம் என்று சொல்லி கொடுத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மதிப்பீட்டில் மானியத்துடன் கூடிய கடனுதவிகளை மாண்புமிகு பெரம்பலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களையும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களையும் வழங்கிடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த இப்போ இந்த இந்த போன செஷன்லேயுமே வந்து அந்த உண்டான ஜீரோ கொஸ்டின் மட்டும் ஜீரோ அவர் கொஸ்டின் இல்லாமல் மினிஸ்டர்ட்டையும் டைரெக்டாக வந்து ரெண்டு தடவை அப்பாயின்மெண்ட் கேட்டு திருப்பி ஞாபகப்படுத்திட்டு வந்திருக்கேன். தயவுசெய்து சீக்கிரம் பண்ணி கொடுங்க அப்படின்னு ஞாபகப்படுத்திட்டு இருக்கேன். அது மட்டும் கிடையாது, ரயில்வே சார்பாக ரயில்வே சேர்மனையும் சந்தித்து இந்த ரயில் திட்டம் வந்து மித்த இடத்தெல்லாம் வந்து ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. போட்ட பணத்தை எத்தனை வருஷத்தில் திருப்பி ரயில்வே வரும்னு சொல்லுவாங்க. ரயில்வே வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷத்தில் அது வந்தாவே வந்து அது நல்ல திட்டம்ங்கிறது அவங்களோட இண்டிகேட்டர் வச்சுருக்காங்க. ஆனால் பெரம்பலூர் பொறுத்த வரைக்கும் நான் சொன்னேன், ஐயா கண்டிப்பாக ஏழு வருஷத்துலேயே வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறதுக்கு உண்டான எக்ஸாம்பிளையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். அவங்க வந்து பாசிட்டிவாக பார்த்துட்டு நான் கண்டிப்பாக நான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு எங்கள் சேர்மன் சொல்லியிருக்காரு. இந்த தடவை செஷன் ஆரம்பிக்க போது கண்டிப்பாக திருப்பி போய் ஞாபகப்படுத்திட்டு தான் வரப்போகிறேன். நான் அவங்க கொடுக்குற வரைக்கும் விட போகிறதில்ல. என் முயற்சி கண்டிப்பாக தொடரும். எனக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து அங்கே லால்குடியிலேருந்து சொல்லியிருந்தாங்க. டிஆர்எம் சார்கிட்ட நான் கேட்டிருக்கேன். டிஆர்எம் சார் நானும் வந்து நேராக சைட் விசிட் போகிறதுக்கு உண்டான டைம் இப்போ இப்போ இந்த வாரம் கிடச்சதுன்னா இந்த வாரம், இல்லாட்டினா இன்னும் ரெண்டு வாரத்தில் திருப்பி ஒரு சனி ஞாயிறோ ஒரு நாள் டிஆர்எம் சார் கூட கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நாங்கள் போய் தான் பார்க்க போகிறோம்.
லால்குடி ரயில்வே ஸ்டேஷனில் வந்து குருவாயூர் எக்ஸ்பிரஸ் வந்து நிறுத்தணுன்ட்டு பல காலமாக கோரிக்கை.
ஒரு ரெண்டு செஷனுக்கு முன்னாடியே இந்த லெட்டரை ரயில்வே மினிஸ்டர்கிட்ட நான் கொடுத்தேன். நான் அவர் செஷனில் இருக்கும் போதே நான் கொடுத்தேன், சார் இந்த மாதிரி வந்து நிறைய கிட்டத்தட்ட நூறு பேர்லேருந்து நூற்றம்பது பேர் ஏறக்கூடிய இடமா இருக்குது, எல்லா டைமும் இறங்கி வர இடமாவும் இருக்குது, அதனால் லால்குடிக்கு ஒரு நிறுத்தம் கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். அவர் வந்து திருப்பி சேர்மன் சாருக்கு தான் அனுப்பிச்சிருக்காரு. ஆனால் யூஸ்வலாக அந்த டைம் நிறுத்துறது லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்ஸ்க்கு கொடுக்கறது கஷ்டப்படுத்துவாங்க. பட் வேறு ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சு கொடுங்கன்னு நான் திருப்பி கேட்டிருக்கேன். திருப்பி இந்த தடவை ஞாபகப்படுத்துவேன் குருவாயூர் எக்ஸ்பிரஸ் லால்குடியில் நிற்கிறதுக்கு.
லால்
இப்போ இப்போ அதாவது சிப்காட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு நூற்றி பத்து ஏக்கர் இடம் வேணும். அவங்களுக்கு வந்து நமக்கு வந்து மணச்சநல்லூர் துறையூருக்கு நடுவில் ஒரு அறுபது ஏக்கர் இடம் தான் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்தாற் போல் இந்த நம்ம பெரம்பலூர் சுற்றியோ இல்லை அரியலூர் சுற்றி இருக்கிற இடத்துலையோ நம்மளுக்கு போட்ட சிப்காட் எல்லாமே ஃபுல்லாகி அதுக்குண்டான கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கும் போயிட்டுருக்கு. அதனால் நம்ம இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது இருக்குது. பட் நீங்கள் சொன்ன மாதிரி அது வீட்டு பக்கத்துலேயே ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் இருக்கிறதுக்கு இடம் தேடிக்கிட்டு இருக்கோம். அறுபது ஏக்கர் தான் இருக்குது, இன்னொரு நாற்பது ஏக்கர் வாங்கணும். அதுக்குண்டான இடம் தேடிட்டு இருக்கணும்னு விவசாய நிலமாக இருக்கக்கூடாது. ஏன்னா விவசாய நிலத்தை மாற்றி திருப்பி ஃபேக்ட்ரி போடுறதில்ல இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து அது வந்து இருக்குது, இடம் இருக்குது, ஆனால் அறுபது ஏக்கர் மட்டும் தான் இருக்குது. அது தேடி முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்குண்டான எஃபர்ட்டும் எடுத்துகிட்டு இருக்கோம். ஏன்னா முன்னாடியே வந்து ஃபுட் ப்ராசஸிங்க்கு வந்து கேட்டிருந்தாங்க, இடம் கேட்டிருந்தாங்க. முசிறிலையும் பார்த்துட்டு இருந்தோம், மணச்சநல்லூர்லையும் பார்த்துட்டு இருக்கோம். அது வந்து நூற்றி பத்து ஏக்கர் இருந்தால் தான் ரோடு அகலத்துக்கு அது சரியாக அமையுது. அதனால் இன்னொரு நாற்பது ஏக்கர் சேர்ந்ததுன்னா பண்ண முடியறதுக்கு ஈஸியாக இருக்கும். தலைவர் அவர்கள் ரொம்ப கிளியராகவே சொல்லியிருக்காங்க, மும்மொழி கொள்கைக்கு இங்கே இடம் கிடையாது. இருமொழி கொள் இரு இருமொழி கொள்கையே எங்களுக்கு வந்து தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது மட்டும் இல்லாமல் இந்தியாவோட அதிக வேகமாக தான் வளர்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் பிள்ளைங்க உங்களோட நல்லா படிச்சுக்கிட்டு தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் தலைவர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, மும்மொழி கொள்கைக்கு இடம் இந்த தமிழ்நாட்டில் தேவை இல்லைங்கிறதுல அது ரொம்ப தெளிவாக இருக்காங்க.
ப்ளூ கிராஸ்ல வந்து இந்த நாய்.
Thanks.